குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குருவுடைய அனுகிரகம் கடகராசிக்கு பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய நேரம். குரு பார்க்க கோடி நன்மை, குருவிருக்க லட்சத்து கோடி நன்மை. குரு எங்க இருக்கார்? கடகத்துல இருப்பார். எப்படி இருப்பார்? உச்சத்தில் இருப்பார். அப்ப உச்சத்தில் கடகம் இருந்தால் கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து இருப்பீங்க குரு ராசிக்காரர்களே. இப்ப இந்த வீடியோ பார்க்கும்போது கால் மேல கால் போட்டிருக்கீங்களா? இல்ல ஒரு கால் மேல உங்க ஒரு கால் இருக்கா? குரு உங்க பக்கம் சப்போர்ட்டா இருக்காருன்னு அர்த்தம். இல்ல யாராவது ஒருத்தவங்கள உங்களை தொட்டுக்கிட்டு இருக்கீங்களா? உங்களை யாராவது தொட்டுக்கிட்டு இருக்காங்களா? இல்ல ஏதாவது ஒரு மரத்து மேல கை வச்சிருக்கீங்களா? நினைச்சு பாருங்க. உங்களுக்கும் குருவுக்கும் ஒரு லிங்க் இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா இந்த குரு சாதகமா போற நேரம், அது என்னைக்குமே சாதகமா போற நேரம். அததான் நான் சொல்லுவேன், கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் யாராவது திட்டணும்னு உங்களுக்கு ஆசைப்பட்டு வந்தா கூட உங்களை பார்த்துட்டு திட்ட தோணாது. அப்படியே திட்டுறாங்கன்னா உங்க மேல உள்ள அபிப்பிராயத்துலதான் திட்டுவாங்க, அன்புலதான் திட்டுவாங்களே தவிர யார் திட்டுறாங்களோ அவங்க உங்களுக்கு அள்ளி கொடுப்பார்கள். இப்ப பிள்ளைங்களா இருக்கீங்க, உங்க அம்மா உங்களை திட்டாங்கன்னா உங்க அம்மா அடுத்தது நீங்க நினைச்ச ஐஸ்கிரீம் வாங்கி கொடுப்பாங்க, நீங்க நினைச்ச கிஃப்ட் வாங்கி கொடுப்பாங்க. இதே அலுவலகமா இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், கடகராசிக்காரர்களுக்கு ஒரு சிறு கீறல் ஏற்பட்டால் கூட அடுத்து பெரிய லாபம்தான் ஏற்படுமே தவிர கீறலுக்கு மேல கீறல் ஏற்பட்டு உங்களை நோகடிக்காது இந்த லோகம். கடவுளுடைய வேலை அது இல்லை. கடகம் என்னைக்குமே செழிப்பா இருக்கணும், யோகமா இருக்கணுங்கிறதான் கடவுளுடைய வேலை. ஏன்னா சந்திரனை கொண்டு செயல்படக்கூடிய ஒரே ராசி கடகராசி. யாராவது ஒருத்தவங்க கடகராசிக்காரவங்களை புரிஞ்சுக்கிட்டோம் சார் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா இந்த உலகம் அதோட முடியுதுன்னு அர்த்தம். ரெண்டு காடு உலகத்துக்கு கொடுத்துட்டாங்கன்னு அர்த்தம். கடகராசியை புரிஞ்சுக்க முடியாது. கடகராசிக்காரவங்க பத்து பேரோட இருக்கும்போது ரொம்ப சிரிச்சு பேசுவாங்க, கூட்டத்துல இருக்கும்போது ரொம்ப சிரிப்பா பேசுவாங்க, தன்னை வெளிக்காட்டிக்கணும்னு ஆசைப்படுவீங்க, அதுக்காக என்ன எல்லைக்கு வேணாலும் போவீங்க, எப்படி வேணாலும் சொல்லுவீங்க, பேசுவீங்க, ஆட்டம் போடுவீங்க, குட்டிக்கரணமே போடுவீங்க. ஆனா உள்ளுக்குள்ள சோகம் இருக்கும். உள்ளுக்குள்ள யாராவது நம்மளை தூக்கி எரிஞ்சிருவாங்களோ, நமக்கு ஏதாவது கெட்ட பேரை ஏற்படுத்திடுவாங்களோ, நம்மளை ஏதாவது சொல்லிடுவாங்களோங்கிற அச்சம் இருந்துகிட்டு தான் இருக்கும். ஏன்னா அப்பழுக்கு இல்லாம இருக்கணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட கடகத்திற்கு இந்த குரு வக்கர பலன் அப்பா பெருமூச்சு விடக்கூடிய நேரம், கரையை கடக்கக்கூடிய நேரம். தத்தளித்த பிள்ளைகள், தத்தளித்த மனிதர்கள், தத்தளித்த குழந்தைகள், தத்தளித்த பெரியவர்கள், உண்மையிலே சொல்றேன், உங்கள் தவத்தால், உங்களோட வைராக்கியத்தால் உங்களுக்கு தலையெழுத்து மாறக்கூடிய நேரம். உண்மை, உங்க தலையெழுத்து மாறப்போகுது. முடியாது, கிடைக்காது, வராது, நடக்காது, இப்படி எத்தனையோ தூ இருந்தது பாருங்க, இதையெல்லாம் தூக்கி போடக்கூடிய நேரம். தூ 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 காக்காவை ஓட்டுறாங்கன்னு சொல்லுவாங்கல்ல. ஏன்னா ஒரு காலமும் கடகராசிக்கு காக்கா பிடிக்க தெரியாது. உண்மையை பேச தெரியும், காக்கா பிடிக்க தெரியாது. அன்பால வேணா சாதிக்க முடியும் கடகத்துக்கு, காக்கா பிடிச்சி சாதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னைக்கும் சரி, அன்னைக்கும் சரி, என்னைக்கும் சரி, தனது சந்தோஷங்களை மற்றவர்களுக்காக விட்டு கொடுப்பவர்கள் கடகராசிக்காரர்கள். ஆனா பேச்சு, பார்வை, அந்த செயல் மற்றவங்க எல்லாம் சொல்லக்கூடியது எப்படின்னா செல்பிஷ் அப்படின்னு தான் கடகத்தை சொல்லுவாங்க. அவங்க சரியான செல்பிஷ் அப்படின்வாங்க. நோ, வாய்ப்பே கிடையாது. கடகம் உப்பிலே இருக்கக்கூடியது. செல்பிஷ், ஒரு ஃபிஷ் எதுல இருக்கும்? உப்புல தானே இருக்கும். உப்பு தண்ணியில தானே. உங்களால உப்பு தண்ணியில ஒரு நாள் இருக்க முடியுமா? அப்ப கடகராசிக்காரர்கள் செல்பிஷ் நீ நினைச்சா நானும் அதுக்கு உதாரணம் சொல்றேன். உண்மையிலே அவர்கள் உப்பிலே இருப்பவர்கள். கடுமையான நெருக்கடிகளிலே உண்மை என்று பல பேர் போலியான அன்பிலே இருப்பவர்கள். பல போலியான அன்புக்குள்ள இருப்பாங்க. ஆனா போலியா யாராவது வரவங்களை கூட உண்மையான அன்பை மாத்துவாங்க. அருமையான மனிதர்கள் கடகராசிக்காரர்கள். அந்த கடகத்திற்கு இப்போ சில நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நேரம். குரு சாட்சாத் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க போகிறார். பலருக்கு முன்னாடி ஏறுமுகத்தில் உங்களுடைய வாழ்க்கை ஏறப்போகிறது. உங்களுடைய கனவுகள் மெய்ப்பட போகிறது. பாரதி அந்த காலத்துல சொன்னார், ஒரு பெண் எப்படி இருக்கணும், இந்த சமூகம் எப்படி இருக்கணும், சமுதாயம் எப்படி இருக்கணும்னு. அந்த பாரதி கண்ட வாழ்க்கை, மகாகவி பாரதி கண்ட வாழ்க்கை இன்று கடகத்திற்கு நிதர்சனமாக உண்மையாக போகிறது. அப்படின்னா என்ன? விடுதலை, எல்லாத்திலையும் விடுதலை நடக்குமான்னு தானே இப்ப கேக்குறீங்க. நீங்க சொல்லிக்கிட்டு தானே இருக்கீங்க, எங்களுக்கு நடக்குமா? நடக்க போகுது பிள்ளைகளா. கடகரத்திலே பிறந்த பிள்ளைகளுக்கு இந்த வக்கர பயிற்சி விடுதலையை கொடுக்கிறது. விடுதலை, விடுதலை, விடுதலை. இருவர் படம்னு ஒண்ணு இருக்கும். மணிரத்னம் சாருடைய படம் பாத்தீங்கன்னா தெரியும்.
அதுல ஒரு வார்த்தை இப்படிதான் வரும். இந்த விடுதலை உங்க வாழ்க்கையில பெரிய போராட்டங்களுக்கு ஒரு முடிவு. உங்களுடைய பயணங்கள் அனுகூலமாக போகிறது. வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட பயணங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரர்கள் இருப்பிடத்துல சந்தோஷமாக இருக்க முடியாது. அடுத்த இடத்துக்கு மாறும்போதுதான் சந்தோஷம். ஆனா அடுத்த இடத்துல ஆபத்தை அதிகமாக விலை கொடுத்து வாங்கக்கூடியவர் கடகராசிக்காரர்கள். நல்லா கவனிச்சுக்கணும். ஆபத்து உங்களை சூழ்ந்து இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா நிறைய பேருடைய அன்பு உண்மையா பொய்யான்னு உங்களால கணக்கிட முடியாது ராஜா. அதுல சிக்கிடாதீங்க. அன்பாக பேசுறாங்க, அதெல்லாம் உண்மைன்னு நம்பிடக்கூடாது. விஷம் இல்லாத பாம்பு இருக்கா? யோசிக்கணும் இல்ல. வள்ளுவ பெருந்தகை ஒரு அழகான ஒரு திருக்குறள் ஒன்று சொல்லியிருப்பார், தீயினால் சுட்ட புண் உள்ளாரும். சொன்னாரா இல்லையா? தீவினால் சுட்ட புண் உள்ளாரும். தீயினால் சுட்ட புண் கூட உள்ளாரிடும். ஆனால் நாவினால் சுட்ட புண் ஆறாது. அதனால சில வார்த்தைகளை போட்டு உடைச்சிட்டாங்கன்னா உங்களால தாங்க முடியாது. அதுலதான் நீங்க மிஸ் ஆவீங்க. அப்படிப்பட்ட கடகத்திற்கு இது ஒரு நல்ல நேரம். மனிதர்களை புரிந்து கொள்ளக்கூடிய நேரம், குருமார்களுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய நேரம், உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டிகள் கிடைக்கக்கூடிய நேரம். தத்தளித்தவர்கள் உண்மையிலே நீங்கள் இப்போ உங்களுடைய தவத்தாலே நீங்கள் வெளியில வரீங்க, பிரகாச நிலையை அடைய போறீங்க. நம்புங்க பிள்ளைங்களா, இது ஒரு நல்ல நேரம். கடகத்திற்கு குரு முழுமையான வெற்றியை கொடுக்கிறார். நல்ல மனிதர்களுடைய நட்பை கொடுக்க போகிறார். பல பேருடைய பாராட்டுகளை கொடுக்க போகிறார். உங்களுக்கென்று பரியாசம் செய்தவர்கள் எல்லாம் உங்களை பார்த்து வியக்கப் போகிறார்கள். அதாவது அவ்வப்போது கண்டங்களை பார்த்து வருபவர்கள் கடகராசிக்காரர்கள். கண்டம்ங்கிறது அவங்களுக்கு ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. அவ்வப்போது கண்டங்கள் தான். ஒவ்வொரு விஷயத்தை சந்திச்சு வெளியில வரும்பொழுது அப்பா அப்படின்னு வரணும். அது எக்ஸாமா இருக்கட்டும், வரவு செலவா இருக்கட்டும், மாச பட்ஜெட்டா இருக்கட்டும், ஒரு பயணமாக இருக்கட்டும், உங்களுக்கு ஏற்படக்கூடிய இழப்புகள், திருஷ்டிகள், சிரமங்கள் யாருக்குமே ஏற்படாது. நீங்களே கடவுள்கிட்ட சொல்லலாம், எனக்கு ஏற்படுற இந்த மன சங்கடம் மாதிரி என் எதிரிக்கு கூட ஏற்படக்கூடாதுன்னு. இதுதான் உண்மை.
அந்த சூழ்நிலைகள் இப்போது விடை கிடைக்கக்கூடிய நேரம் குரு அருளால். இந்த குரு அருள் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால கடகராசிக்காரர்கள் அவசியம் திங்கள் கிழமையிலே குருவை வழிபாடு செய்து வாருங்கள். சிவாலயத்துக்கு போங்க, திங்கட்கிழமையில நவகிரகத்துல குரு சன்னதிக்கு போங்க, குரு ஹோரையில திங்கட்கிழமையில சிவாலயத்தில் குருவுக்கு நெய் தீபம் போட்டு வாங்க. இந்த குரு வக்கர பெயர்ச்சி உங்களுக்கு சக்சஸ் ஏற்படுத்தும். உங்களுடைய வெற்றியை ஆண்டவன் சிறப்பாக எழுதுகிறான். இது வெற்றி பெறக்கூடிய நேரம், பெருமூச்சு விடக்கூடிய நேரம், அருமையான நேரம். நல்லதே நடக்கும் கடகராசி அன்பர்களே.